Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸ் தான் நார்மல் நீடில் எப்படி நம்ம ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கஸ்டமரோட சாய்ஸ் தான். இந்த டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் பால் செயின் கோல்டு கலர் நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால் செயின் நமக்கு நிறையா ரேட்டில் வந்து கிடைக்கிது. நம்ம வந்து அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த பால் செயினும் இருக்கும். நான் வந்து கொஞ்சம் கருக்காத மாதிரி எனக்கு பால் செயின் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்படியே ஒரு இதாக தராங்க, பேக்கெட்டில் தராங்க. அதோட ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 135 அந்த ருப்பி அது வந்து அந்த அளவுக்கு வந்து போடுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸு நான் வந்து ரெடி பண்ணுறதுக்கு வாங்கின மெட்டீரியல்ஸு, இதுக்கோட ஸ்டிச்சிங் ப்ரைஸு, இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வீடியோவோட எண்டில் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ பால் செயின் தான் நான் வந்து ஃபுல்லாக நெக்குக்கு யூஸ் பண்ணுறேன். நம்ம இதை வந்து ஃபுல்லாக ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டும் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி வந்து நான் வந்து நம்ம தானே ஸ்டிச் பண்ணுறோம், மிஷின் வந்து பக்கத்தில் தானே இருக்குது. அதனால் பேக் நெக்கு ஸ்லீவ் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறமே அட்டாச் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே கொஞ்சம் அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுறேன். நான் ஷோல்டர் ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணிட்டேன். அதனால் back neck to front neck வரையும் நம்ம இந்த பால் செயினை அப்படியே கண்டினியூவாக வந்து கொண்டு போகிறோம். நான் வந்து இது மிஷின் டேபிள் மேலே தான் வந்து போட்டு இப்போ வந்து ஒட்டுறேன். அதனால தான் அடியில் ஒரு நோட்டோ அல்லது ஒரு கவரோ அட்டையோ அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது வந்து போட்டுக்கோங்க. அப்படி வந்து போட்டுட்டு நம்ம ஒட்டுறப்ப தான் வந்து நமக்கு அந்த இடத்துல எங்கேயுமே வந்து அடியில் வந்து நமக்கு அந்த கலர்லாம் ஒட்டாமல் இருக்கும் மிஷின் டேபிளில். இல்லைன்னா அந்த கலர்ஸ்லாம் வந்து ஒட்டிக்கும். ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து ஃபுல்லாக பால் செயின் வச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா செயின் ஸ்டோன் வந்து நான் வைக்கிறேன். நான் இந்த டிசைனை வந்து வைக்கிறதப்ப பார்த்திங்க அப்படின்னா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது அவ்வளோ அளவுக்கு எடுப்பாக தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட் இருந்தது. ஏன்னா ப்ளைன் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நமக்கு நல்லா பளிச்சுன்னு வந்து தெரியும். ஆனால் இது வந்து அந்த பிங்க் ப்ளவுஸில் கோல்டு ஜரி மிக்ஸ் ஆகி அந்த மாதிரி வந்து இருக்குது. அதனால் வந்து எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஆனால் வந்து இதோட ஃபைனல் அவுட்லுக் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இது கூட வந்து இன்னொரு ஆரி ப்ளவுஸுமே வந்து போட்டது. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த ஆரி ப்ளவுஸை விட இந்த ப்ளவுஸ் தான் ரொம்ப ஹைலைட்டாகவும் நல்லாவும் அழகாகவும் வந்து இருந்தது. நான் வந்து இதுதான் வந்து ஃபஸ்ட் டைமே இது போல் வந்து நான் கஸ்டமருக்கு ரெடி பண்ணி கொடுக்கறது. ஏன்னா வந்து எனக்கு ஏதாவது கொஞ்சம் அந்த மாதிரி தான் நான் வந்து ஒட்டிப்பேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுவேன், க்ளூ போட்டு ஒட்டுவேன். அதை வந்து ஸ்டிச்சஸ் போட மாட்டேன். என்ன தான் ஆகுது பார்க்கலாம், வாஷ் பண்ணால் போயிருமா போகாதா அப்படின்னு வந்து ஒரு மைண்ட் செட் வந்து இருக்கும். ஆனால் வந்து பரவாயில்ல. ஆனால் அந்த க்ளூ போட்டு நம்ம ஒட்டுறோம் இல்லைங்களா, நம்ம மிஷின்லேயே போட்டு வாஷ் பண்ணாலுமே வந்து அந்த இதெல்லாமே பிரியறது கிடையாது. சரியாக ஒட்டாத இடத்துல வேணால் லைட்டாக பிரிஞ்சிட்டு வர மாதிரி இருக்குமோ ஒழிஞ்சு, ஆனால் வந்து இது வாஷ் பண்ணால் பிரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். நானும் வந்து 2-3 தடவை மிஷின் வாஷ் எல்லாமே வந்து மிஷினில் கூட போட்டு ப்ளவுஸை வாஷ் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்ததே கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பால் செயின் ஒரு லைன் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் செயின் ஸ்டோன் வந்து ஒரு லைன் கொடுத்துட்டு, திருப்பி பால் செயின் ஒரு லைன் கொடுத்துருக்கேன். சின்னதாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு அட்டையில் நான் வந்து ஒரு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கேன். ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து நான் இதோட வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே வந்து இந்த ஒயிட் கலர் நமக்கு ஆரி போடுறதுக்குனே வந்து பென்சில் மார்க்கர் வந்து கிடைக்கிது. இதை யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக நம்ம வந்து வரைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து நான் இதை வச்சு தான் வந்து அந்த அட்டையை வச்சு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக அந்த ரவுண்ட் ஷேப்பை வந்து ஃபுல்லாக வந்து போட்டுக்கிட்டேன். எனக்கு இதுக்கான டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நாள் சாயந்தரம் எடுத்து அடுத்த நாள் நைட்டு தான் நான் இந்த ஒர்க்கை வந்து முடித்தேன். இது ஒட்டுறது கூட நம்ம வந்து சீக்கிரம் வந்து ஒட்டி முடிச்சிடலாம். ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து ஸ்டிச்சஸ் போடணும். ஸ்டிச்சஸ் போட்டு எடுக்கிறப்ப ரொம்பவே டைம் ஆகுது. அதுவும் இல்லாமல் அந்த க்ளூ போட்ட இடத்துலலாம் நம்ம ஊசி வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப ஊசி வந்து இறங்குறதே கிடையாது. அதுக்கு ஏதாவது ஒரு ஈஸி மெத்தட் இருந்தால் சொல்லுங்கள். இல்லை க்ளூ போட்டு காய விடாமல் கொஞ்சம் க்ளூ போட்ட உடனே நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு தைக்கிறது அந்த ஸ்டிச்சஸ் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குமா என்னமான்னு தெரியல. ஆனால் நான் இதை பூராமே வந்து ஒட்டிட்டு ஒரு நாள் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் நான் வந்து ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்தேன். அதனால தான் அப்படி இருக்கோ என்னமோ தெரியலை. 2-3 ஊசி வளைஞ்சு போச்சு, ஊசி உடஞ்சி போச்சு, அந்த மாதிரி எல்லாமே ஆயிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த கட் பண்ணி வச்ச அட்டையில் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பு போட்டுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கரெக்டான அந்த ஷேப்பில் ஒரு ரவுண்டுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் அந்த பால் செயினை. அதே அளவு வச்சு மீதி எல்லா பால் செயின்ஸுமே நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நமக்கு அப்போ வந்து அளவு வந்து ஒன்றா இருக்கும், அதுக்காக தான். இப்போ ஓரளவுக்கு முக்கால்வாசி நான் வந்து ஒட்டியிருக்கேன். இன்னும் வந்து பாதி இருக்குது, பாதி வந்து நம்ம வந்து ஒட்ட வேண்டியது இருக்குது. இதே போல் தான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதே ஒரே சைஸில் வந்து எல்லா பால் செயினும் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நம்ம இது வந்து ஒட்டிடணும். ரொம்ப நேரம் அப்படியே வந்து மிஷினில் உட்காந்துக்கிட்டேவும் இதை வந்து செய்ய முடியல. அதனால் எடுத்து கீழே வச்சுக்கிட்டேன். டேபிள் வச்சு அது மேலே வச்சு நம்ம வந்து உட்காந்துட்டே செஞ்சுக்கலாம் கீழேயே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அது ரொம்பவே ஈஸியாக தான் இருந்தது. இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் செய்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா பொறுமை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பொறுமை இல்லை அப்படின்னா நம்மளால் வந்து இது செய்யவே முடியாது. ஏன்னா அதை நம்ம கரெக்டாக ஒரு நீடில் மாதிரி வச்சுக்கோங்க, அந்த ஷேப்க்கு கரெக்டாக அதை வந்து வைக்கணும். அப்போ தான் நமக்கு அது வந்து கரெக்டாக எல்லா ஷேப்புமே ஒன்று போல் இருக்கிற மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களா, எனக்கு முதல் நாள் சாயந்தரம் எடுத்து அடுத்த நாள் நைட்டு தான் நான் இந்த ஒர்க்கை வந்து முடித்தேன். இது ஒர்க்குக்கு எனக்கு எவ்வளோ சொல்கிறதுன்னு வந்து தெரியலை கஸ்டமருக்கு. எப்பயுமே என்னோடய ஸ்டிச்சிங் டைமை பொறுத்து தான் நான் வந்து வாங்கிக்குவேன். இது வந்து நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாகவே ஆச்சு. இதுவே நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப டைமிங் வந்து குறையிறதுக்கு நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்கெல்லாம் சீக்கிரமாக வந்து இதை வந்து பண்ணி முடிச்சிருவாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் அப்படிங்கிறது ஒரு 5-6 மணி நேரம் இல்லை 7-8 மணி நேரம் அந்த மாதிரி வந்து இருக்கலாம். அப்படி வந்து அவங்களுக்கு வந்து டைமிங் ஆகும். எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் வந்து ஆயிடுச்சு. அதுதான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து முக்கால்வாசி ஓரளவுக்கு வந்து பண்ணிட்டேன். எனக்கு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கீழே இறக்கம் வருது பார்த்திங்களா, அந்த ரவுண்டு வர இடத்துல அரை இன்ச்சுக்கு ஒரு லைனும் 1 இன்ச்சுக்கு ஒரு லைனும் அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிகிட்டு இருந்தேன் பென்சிலில். இதை ஃபுல்லாக நம்ம வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து இதை வந்து பண்ணுறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் செயின் கட் பண்ணுறதுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து 4 பால் செயின் வர்ற மாதிரியும் ஒன்றும், 7 பால் செயின் வர மாதிரி அது வந்து எண்ணிக்கிட்டேன் நான். ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. 4 பீஸ் வர மாதிரி ஒன்று, 7 பீஸ் வர மாதிரி ஒன்று அப்படி வந்து எடுத்துக்கிட்டு கட் பண்ணி கட் பண்ணி எங்கள் பொண்ணு வந்து கட் பண்ணி கொடுத்தா. அப்படி நான் அதை வந்து மார்க் பண்ண இடத்துல அப்படியே க்ளூ போட்டு ஒட்ட வச்சுட்டேன். நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருந்தது. இதோட இது ஒர்க்கு ஒவ்வொன்றுமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம வந்து நம்ம பால் செயின் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் இந்த மாதிரி வச்சு அழகாக வந்து ரெடி பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் வந்து இருந்தது. ஃபைனல் அவுட்லுக் எல்லாமே இதை வந்து பார்க்கும்போது இப்போ ஃபுல்லாக வந்து எல்லா இதுலேயுமே நான் வந்து போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் மார்க் பண்ணிட்டேன். அந்த மார்க் பண்ணினதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இதை வந்து க்ளூ போட்டு அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஒட்டிடலாம். ஒட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேம் இதே டிசைன் தான் ஸ்லீவ் போர்ஷனுக்குமே. ஸ்லீவ் போர்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து பால் செயின், அப்புறம் செயின் ஸ்டோனு, திருப்பி பால் செயின், அதுக்கப்புறம் ரவுண்டு பீஸ் வச்சுட்டு அதை ஒட்டிட்டு அதுக்கப்புறமேல ஒரு 1/2 இன்ச்சு ஒரு 1 இன்ச் அந்த மாதிரி கோடு போட்டு அந்த இடத்துலையும் வந்து வச்சிடணும். இதே போல் இந்த பால் செயின் வைக்கும்போது மட்டும் நம்ம இது போல் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா கரெக்டாக அந்த லைனில் வருதா அப்படின்னு. அதுக்காக தான் லைனில் நம்ம இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிடுறோம். கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நீடில் வச்சுக்கோங்க. நீடில் வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப அதை வந்து கரெக்டான லைன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். இதோட ஃப்ரண்ட்டு நெக்குக்கும் இதே டிசைன் தான், பேக் நெக்குக்கும் இதே டிசைன் தான், ஸ்லீவ் ரெண்டுக்குமே சேம் இதே டிசைன் தான். அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன புட்டா மாதிரி வந்து அந்த பீட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பால் செயின், 4 mm bead, 2 mm bead, இது ரெண்டு தான் கோல்டு கலர் யூஸ் பண்ணேன். சுகர் பீடு வந்து வாங்கினேன். ஆனால் சுகர் பீடு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் 2 mm பீடும் ரெண்டும் அதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் வந்து 4 mm பீடையும் 2 mm பீடையும் அதை வச்சே வந்து நான் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நான் முதல் நாள் வந்து செஞ்சுட்டு நல்லா காய விட்டுட்டேன். இதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பேக்கில் எல்லாமே ஸ்டிச்சஸும் வந்து நான் போட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கோல்டு கலரில் அந்த எல்லோ கலர் அது அந்த கலர்லேயே வந்து நூல் வச்சு நம்ம இதை வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துடணும். ஸ்லீவுக்கு போட்ட டிசைன் பாருங்கள், ஸ்லீவுக்கு இதே போல் தான் டிசைன் போட்டது. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்தது. எனக்கு என்ன ஆசைன்னா இதுக்கேற்ற மாதிரி ஒரு நாட் கயிறும் வந்து நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுவுமே வந்து ரொம்ப அழகாக வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு வாங்கின ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500. இது போட்டு கொடுக்கறதுக்கு மட்டும் நான் வந்து சார்ஜ் பண்ணியிருந்தேன். எனக்கு எவ்வளோ வாங்குறதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு வந்து 1000 ருபீஸ் தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா எனக்கு மெட்டீரியல் காஸ்ட்டே இதுக்கு 300 வந்துருச்சு. அதனால் வந்து 1500 வந்து இதுக்கு சார்ஜ் பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கம்மியாக அதிகமானு தெரியல. யாராவது இந்த ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் காஸ்ட் எல்லாமே அது வந்து தனி தான், அது தனியாக வந்து நான் போட்டுட்டேன். இனிமேல் ஒவ்வொரு இடத்துலையுமே இதே போல் நம்ம எப்படி வந்து வச்சுருக்கோமோ அந்த ரவுண்டுக்குள்ளார எல்லாமே ஒவ்வொரு பீடு வச்சு ஸ்டிச் பண்ணணும். இதே போல் நான் இந்த ரவுண்டுக்குள்ளார எல்லாம் கொடுத்தது எல்லாமே வந்து 4 mm பீடு தான் நான் வந்து கொடுத்துருக்குறேன். அதை வச்சு அப்படியே ஸ்டிச்சஸ் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பால் செயின் வந்து நம்ம 1/2 இன்ச்சுக்கு ஒன்றும் 1 இன்ச்சுக்கு ஒன்றும் வந்து போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா அது நான் ஸ்கேல் வச்சு தான் அதில் வர இன்ச் அளவு தான் வந்து மார்க் பண்ணியிருந்தேன், ஸ்மால் சைஸ் ஸ்கேல் வச்சு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கண்டினியூவாக வந்து ஃபுல்லாக பால் செயின் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமேலு அந்த பால் செயின் வர இடத்துல ஒரு 4 mm பீடு, ஒரு 2 mm பீடு, இது ரெண்டையும் வச்சு ஒரு இது மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் வந்து ஃபைனலாக பார்க்கும்போது இதோட லுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு இதுக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் வந்து ரொம்ப ஆச்சு. நான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் அப்படிங்கிறனால என்னமோ டைம் அதிகமாச்சோ என்னமோ தெரியலை. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஸ்பீடாக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு.
நமக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை இல்லைங்களா? நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் ஏதாவது ஒரு ஒர்க்கை பண்ணுறப்ப எதை முதல்ல பண்ணணும், எதை ரெண்டாவது பண்ணணும். ஆனால் நான் ஃபுல்லாக ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணியிருந்தேன்னா எனக்கு அந்த நீடில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கெல்லாமே ரொம்ப சிரமமாக தான் இருந்திருக்கும். நான் வந்து அதான் வந்து பிளான் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுக்கும் போட்டுடலாம், அப்புறம் ஸ்லீவுக்கு தனியாக போட்டுடலாம், அதுக்கப்புறமே நம்ம வந்து சைட் ஜாயின் பண்ணிக்கிட்டு சைடு தையல் எல்லாமே வந்து போட்டுக்கலாம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட் இருந்தது. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி மட்டும் தரீங்க அப்படின்னா உங்களுக்கு தைச்சி தான் தருவாங்க. தைச்சி தந்ததில் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியும். அப்போ வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக ஸ்டிச்சஸ் போட்டு கொடுக்குறப்ப நம்ம அதுக்கு வந்து தைச்சி தைச்சி எடுக்கிறப்ப கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா முக்கால்வாசி ஒர்க் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து வந்து என்னால் பேசவே முடியல, ஒரே இரும்பலாக வந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் அதிகமாக வீடியோஸே வந்து போடுறது கிடையாது, இந்த இருமல் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால. இப்போ பாருங்கள், அடுத்து வந்து ஒவ்வொரு பீடாக நான் வந்து எடுத்து எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்படியே பார்க்க பார்க்க அவ்வளோ ஆசையாகவும் அழகாகவும் நல்லா இருந்தது. அப்புறம் அங்கங்கே பார்த்திங்கன்னா அப்படின்னா சின்ன சின்ன புட்டாஸ் கொடுத்துட்டு இதோட நாட்டுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த நாட்லேயுமே வந்து ஒரு பால் செயின், ஒரு செயின் ஸ்டோனு, திருப்பி பால் செயின் அந்த மாதிரி வச்சுட்டு திரும்பவும் வந்து 3 லைன் அதே மாதிரி அந்த நாட்டில் வர மாதிரி ball chain, chain stone, ball chain அந்த மாதிரி வந்து வச்சுருந்தேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஃபைனல் அவுட்லுக் அப்படிங்கிறது வந்து இதுதான். ஃபுல்லாக பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ஸ்லீவு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. நாட்டு வச்சு அட்டாச் பண்ணியாச்சு. நாட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்மளால் தைக்க முடியாது அப்படிங்கிறனால நான் நீடில் போட்டே வந்து கையிலேயே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்டேன். பால் செயின் வாங்குறப்ப மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் கருக்காததாக பார்த்து நல்ல குவாலிட்டியில் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா அது நிறைய குவாலிட்டியில் இருக்குது. ஒரு சில பால் செயின் வந்து நம்ம வாஷ் பண்ண உடனே வந்து கருத்துற மாதிரி இருக்கும். ஃபைனல் அவுட்லுக் இதுதான். இந்த இதுலேயே வந்து இந்த அளவுக்கு நல்லா தெரியுது அப்படின்னா இன்னும் ப்ளைன் ப்ளவுஸ்லலாம் போட்டிருந்தோம் அப்படின்னா இன்னுமே சூப்பராக அட்டகாசமாக இருந்திருக்கும். இது வந்து வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு தெரியல, ஆனால் நேரில் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆரி ப்ளவுஸை விட நான் போட்ட ப்ளவுஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஓரளவுக்கு நான் வந்து நல்லா நீட்டாக பர்ஃபெக்டாக என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக செஞ்சு கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக வந்து செஞ்சு கொடுத்துருக்குறேன். பாருங்கள் நீங்களே. அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நாட் டிசைனும் பார்த்துக்கோங்க. இது மாதிரி தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா சேம் இதே மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தனியாக மணி இந்த மாதிரியெல்லாம் வைக்க வேணாம், இதிலே வச்சிடலாம் அப்படின்ட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks.